அமைச்சர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. தம்பி இது செல்லாது தம்பி. திமுக நகர செயலாளர் செந்தில், ஏஜிஎஸ் குரூப் செந்தில் மாடு. வெற்றிவேல் வன்னியனுடைய எஸ்ஆர் வெற்றிவேல் வழங்கும் ஒரு அண்டா. மாடு விளையாண்டா எக்ஸ்ட்ரா பரிசு இருக்கு. மாடு விளையாண்டா எந்த மாடு விளையாண்டாலும் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டா கொடுத்துட்டு இருக்காங்க. மாடு ஏடிஎம்கே கவுன்சிலர் கூடுவாஞ்சேரி அண்ணன் தங்கராசு வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யனார்.
அந்த மாட்டை ஏப்பா ஓட்டிட்டு வரேங்க?
தம்பி இது செல்லாது தம்பி.
தம்பிங்களா ஏன் ரிட்டர்ன் ஓட்டிட்டு வரீங்க?
மாடு வெற்றி பெற்று உள்ள வந்து பிடிக்க கூடாது. உண்மையில தரமான வீரர். ஏற்கனவே ரெண்டு மாடு பிடிச்சி நான் பார்த்தேன், அதனால சொல்றேன். திருநாளூர் தெற்கு ராமச்சந்திரன் டிஎன்ஆர் கொம்பன் பா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா.